ஒரு தேசத்தை அழிக்க அந்த தேசத்தின் எல்லைகளில் பீரங்கிகளை நிறுத்த தேவையில்லை, அணுகுண்டுகளை வீச தேவையில்லை. அந்த நாட்டின் இளைஞர்கள் போதைக்கு அடிமையானாலே போதும். இந்த கொடூரமான யுத்தியை மிக துல்லியமாக மிக கொடூரமாக வரலாற்றிலேயே அரங்கேற்றியது யார் தெரியுமா? அதுதான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். பாதிக்கப்பட்ட நாடு சீனா. பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் அபின். அந்த ஆயுதத்தை விளைவிக்கப்பட்ட இடம் நமது இந்தியா. இன்று நாம் பேசப்போவது சீனாவின் நூற்றாண்டு கால அவமானத்தை பற்றியும் அதில் இந்தியாவின் ரத்தமும் இந்திய தொழிலதிபர்களின் மறைக்கப்பட்ட பங்கு பற்றிய ஒரு கசப்பான வரலாற்றை தான். பதினெட்டாம் நூற்றாண்டில் சீனா உலக பொருளாதாரத்தில் ஒரு தனித்தீவாகவே திகழப்பட்டது. சீனா பேரரசர்கள் தங்களுக்கு தேவையான அனைத்தும் தங்களிடமே உள்ளது, காட்டு மிராண்டிகளான வெளிநாட்டவர்களும் தங்களுக்கு தேவையில்லை என்று கர்வத்துடன் தங்கள் வணிக கதவுகளை மூடி வைத்தனர். ஆனால் பிரிட்டனுக்கு சீனா தேவைப்பட்டது. ஏன்? தேயிலை. இங்கிலாந்து மக்களுக்கு தேயிலை ஒரு வெறியாகவே மாறியிருந்தது. அவர்கள் சீனாவிடமிருந்து டன் கணக்கில் தேயிலையும் பட்டு துணிகளையும் பிங்கான் பத்திரிகைகளையும் இறக்குமதி செய்தனர். இங்கேதான் பிரச்சனை ஆரம்பித்தது. பிரிட்டன் சீனாவிடமிருந்து பொருட்களை வாங்கியது. ஆனால் சீனா பிரிட்டனிடமிருந்து எதையும் வாங்க மறுத்தது. இதனால் உங்கள் கம்பளி துணிகள் எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் தான் பிரிட்டன் தன்னிடம் இருந்த வெள்ளி மற்றும் தங்கத்தை கொடுத்து தேயிலையை வாங்க வேண்டியிருந்தது. இதனால் பிரிட்டனின் கஜானா காலியானது. இதனை வர்த்தக பற்றாக்குறை என்பார்கள். இதை சரி செய்ய பிரிட்டன் ஒரு நயவஞ்சக திட்டத்தை தீட்டியது. சீனர்களிடமிருந்து விற்பதற்கு நம்மிடம் ஒரு பொருள் வேண்டும். அதை அவர்கள் மறக்கவே முடியாத ஒரு பொருளாக இருக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று சிந்தித்தார்கள். அந்த பொருள்தான் அபின். அபின் என்பது ஒரு போதைப் பொருள். இது பாப்பி செடியிலிருந்து கிடைக்கிறது. இதை விளைவிக்க எந்த இடம் சிறந்தது என யோசித்தார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்தது அப்போது பிரிட்டனின் காலனியாக இருந்த இந்தியாவைத்தான். கிழக்கிந்திய கம்பெனிகள் இந்தியாவின் வங்காளம் மற்றும் பீகார் பகுதிகளில் இருந்த ஏழை விவசாயிகளை மிரட்டியது. நீங்கள் நெல் பயிரிடக்கூடாது, கோதுமையை விளைவிக்கக்கூடாது, அபின் மட்டுமே பயிரிட வேண்டும் என்று கட்டளையிட்டது. விவசாயிகள் இதை மறுத்தனர். அதனால் அவர்களின் நிலங்களை பறிக்கப்பட்டது. அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்கப்பட்டது. உணவு விளைவிக்க வேண்டிய நிலங்களில் விஷத்தை விளைவிக்கப்பட்டன. பிரிட்டன் இந்தியாவிடம் விவசாயிகளை அடிமைப்படுத்தி அபினை விளைவித்தது. அந்த அபினை சீனாவிற்கு கடத்தி சென்று விற்றது. அதற்கு பதிலாக சீனாவிடமிருந்து வெள்ளி நாணயங்களை பெற்றது. அந்த வெள்ளி நாணயங்களை கொண்டு சீனாவிடம் தேயிலைகளை வாங்கியது. அதை இலங்கைக்கு அனுப்பியது. சுருக்கமாக சொன்னால் இந்தியர்களின் உழைப்பை சுரண்டி சீனர்களின் அறிவை மழுங்கடித்தனர். இதன் மூலம் பிரிட்டன் தனது தேநீர் கோப்பையை நிரப்பிக் கொண்டது. பிரிட்டன் அபினை நேரடியாக சீனாவிற்கு விற்கவில்லை. ஏனென்றால் சீனாவில் அபின் தடை செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கடத்தல்காரர்களின் மூலம் இதை சந்தைப்படுத்தினார்கள். ஆரம்ப காலத்தில் மருந்தாக அறிமுகப்படுத்திய அபின் விரைவில் ஒரு பழக்கமாகியது. பின்னர் அது ஒரு வெறியாக மாறத் தொடங்கியது.
ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டு சீனாவின் அரசு அதிகாரிகள் மற்றும் இராணுவ வீரர்கள் மற்றும் மாணவர்கள், சாதாரண கூலிகள் என சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி சீனர்கள் அபினுக்கு அடிமையாகினார்கள். அபின் போதையால் சீனா சமூகம் சீரழிய தொடங்கியது. குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்தன. சீனாவின் வெள்ளிப்பணம் முழுவதும் பிரிட்டனுக்கு பாய்ந்தது. ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் புகைப்பிடிக்கும் குழாய்களுக்கு முன்னால் மயங்கி கிடந்தது. சீனா பேரரசு இதை கண்டு கொந்தளித்து லின் ஸெக்ஸு என்ற ஒரு நேர்மையான அதிகாரியை நியமித்தனர். லின் ஸெக்ஸு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் வியாபாரிகளிடமிருந்து இருபதாயிரம் பொட்டி அபினை கைப்பற்றி அதை கடலிலும் கரைத்தது. அது மட்டுமல்ல, விக்டோரியா மகாராணிக்கு எங்கள் மக்களை அழிக்கும் இந்த விஷயத்தை ஏன் விற்கிறீர்கள் என்று ஒரு கடிதமும் எழுதினார். பதிலுக்கு பிரிட்டன் என்ன செய்தது? மன்னிப்பு கேட்டதா? இல்லை. அதற்கு பதிலாக ஒரு கேள்வியினை எழுப்பினர். எங்கள் சொத்துக்களை அழித்து விட்டீர்கள், தடையற்ற வர்த்தகத்தை அழித்து விட்டீர்கள் என்று கூறி பிரிட்டன் தனது கடற்படையை சீனாவுக்கு அனுப்பியது. சீனாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே போர் தொடங்கியது. இதுவே முதல் அபின் போர்.